உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் rajavel nagarajan. நம்முடைய pesu tamizha pesu வலையொலியில் ப்ரெஸ் மீட் செட்டப்பில் தினசரி நம்முடைய அலுவலகத்திற்கு வரக்கூடிய அரசியல் கருத்தாளர்கள், அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள், தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அமைப்புகளை வைத்து நடத்தக்கூடியவர்கள், இயக்கங்கள் வைத்து நடத்தக்கூடியவர்கள் என்று எல்லோரிடமும் நம்முடைய pesu tamizha pesu வலையொலியின் டீம் பல கேள்விகள் கேட்கறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அந்த ப்ரெஸ் மீட்டை பார்க்கும்போது இதெல்லாம் நான் கேட்கணும்னு நினச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு தோணலாம். அதெல்லாம் இவர் கேட்டுட்டார், அவர் கேட்டாருன்னு. இன்னும் ஒரு சிலருக்கு இதெல்லாம் கேட்டிருக்கலாமே, ஏன் இவங்கெல்லாம் கேட்காம இருக்காங்க அப்படின்னு கூட தோணலாம். முதன்முறையாக இதுவரை எந்த ஒரு ஊடகமும் தமிழ் டிஜிட்டல் ஸ்பேஸில் செய்யாத ஒரு விஷயத்தை நாங்கள் செய்ய போகிறோம். இனிமே எங்களுடைய அலுவலகத்திற்கு இந்த மாதிரியான சிறப்பு விருந்தினர்கள் வந்து அவங்கள நாங்கள் இந்த ப்ரெஸ் மீட் ஃபார்மேட்டில் கேள்வி கேட்கும்போது எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய நீங்களும் அதில் வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தரப்போகிறோம். ஒவ்வொரு முறையும் யார் இந்த ப்ரெஸ் மீட் செட்டப்பில் எங்ககிட்ட வந்து உரையாட போகிறாங்களோ அவங்கள பற்றின தகவல்களை முன்னதாகவே நம்முடைய சேனல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நாங்கள் பதிவிட்டுருவோம். அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் நாங்கள் பதிவிடக்கூடிய அந்த நபர், அவரை பார்க்கும்போது அந்த நபரை பற்றி கேள்விப்படும் பொழுது அந்த நபருடைய பேரை பார்த்த உடனே உங்களுக்கு உங்களுடைய மனதுக்குள்ளார இவர்கிட்ட நம்ம நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கு இருக்குது, நம்ம இந்த கேள்விகள் எல்லாம் அவர்கிட்ட கேட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சுன்னா, உங்களால் நேரில் வர முடியாது எனும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு கீழேயே உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யலாம். உங்களுடைய பெயர்களை சொல்லி அந்த கேள்விகளை எங்களுடைய குழு கேட்கும். இல்லை நான் நேராகவே வரத்துக்கு ரெடி அப்படின்னா கீழே ஒரு நம்பர் தெரியுது இல்லைங்களா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களை பற்றின தகவல்களை பகிர்ந்தா எல்லோரையும் எங்களால் கூப்பிட முடியாதனாலும் ஒவ்வொரு ப்ரெஸ் மீட் செட்டப்லையும் இனிமே குறைந்தது 2-3 பேர் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்க போகிறோம். அதாவது நம்முடைய அரங்கத்திற்கு ஒரு சிறப்பு விருந்தினர் வருவதற்கு முன்னதாகவே யார் வராங்கங்கிறத நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் நாங்கள் தெரிவிப்போம். அதை பார்த்துட்டு அவர்கிட்ட நீங்கள் கேட்கணும்னு நினைக்கக்கூடிய கேள்விகளை அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு கீழே நீங்கள் பதிவு செய்யலாம். உங்களுடைய பெயர்களை சொல்லி அந்த கேள்விகளை எங்களுடைய டீமே கேட்கும். இல்லை நான் நேரில் வரத்துக்கே விருப்பப்படுறேன், நானே நேரில் வந்து அந்த கேள்வியை கேட்டால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களை பற்றிய தகவல்களை கீழே தெரியக்கூடிய இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். வரக்கூடிய அழைப்புகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 2-3 பேரை ஒவ்வொரு ப்ரெஸ் மீட் செட்டப்புக்கும் இனிமேல் pesu tamizha pesu டீம் கூப்பிட போகிறோம். நாங்கள் அவங்கக்கிட்ட கேள்வி கேட்கறதோடு சேர்ந்து சாமானியர்களாகிய நீங்களும் உங்களுடைய கேள்விகளை முன்வைத்து அதற்கான பதில்களை கேட்டு பெறலாம். உங்களுடைய கேள்விகளும் இடம்பெறுவது தான் அந்த ப்ரெஸ் மீட்டை இன்னும் ஆக்கப்பூர்வமாக மாற்றும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இது. ஸோ pesu tamizha pesu press மீட்களில் இனி நீங்களும் பங்கெடுக்கலாம். அதற்கு ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் நம்முடைய சேனலுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் அந்த வாரம் எந்த கெஸ்ட் வரப்போகிறாங்களோ அதை பற்றின தகவல்களை பதிவு செய்த உடனே இந்த எண்ணுக்கு பதிவு செய்து உங்களுடைய விவரங்களை கொடுத்து பதிவு செய்துக்கணும். தேர்ந்தெடுக்கப்பட்டால் நீங்களும் அந்த ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கலான்னா எங்கள் டீமே உங்களுக்கு திரும்ப கூப்பிட்டு சொல்லுவாங்க, நீங்கள் இத்தனை மணிக்கு எங்களுடைய அலுவலகத்துக்கு வரலான்னு. எங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து நீங்களே அந்த சிறப்பு விருந்தினரிடம் நேரடியாக அந்த கேள்வியை கேட்கலாம்.
ஒரே ஒரு விஷயம்தான், இதற்கு நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நம்முடைய pesu tamizha pesu வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடுதலாக Instagram, ட்விட்டர் போன்ற தளங்களிலும் நம்முடைய பேசு தமிழா பேசுவினுடைய காணொலிகள் இடம்பெறுது. அங்கேயும் பேசு தமிழா பேசு ஐடியை ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.